மாவட்ட கழகத்தின் அம்மாவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டில் பெண்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும், ஆணுக்கு பெண் நிகராக அவங்கள மதிக்கணும் என்று நினைத்தவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி கவிஞர் பாரதியார், பாரதிதாசன். இவர்கள் வழியில் வந்த அவருடைய லட்சியத்தை, இவர்களுடைய கனவுகளை நிறைவேற்றிய ஒரு தலைவர் உண்டென்றால் ஒன்று புரட்சி தலைவர், அதுக்கடுத்து இப்போ முழுக்க முழுக்க புரட்சி தலைவர் அம்மா தான். பெண்குலத்தின் தலைமகளாகவே விளங்கியவர். பெண்களுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை உருவாக்க வேண்டும். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் சளைத்தவர்களில் எந்த பணியை கொடுத்தாலும் அவர்கள் சிறப்பாக செய்வார்கள் என்பதை தன்னுடைய காலத்தில் ஆண்டுகள் அவர் ஏறத்தாழ ஆறு முறை ஆட்சியில் இருந்திருக்கார். ஆறு முறையும் மிக சிறப்பாக பெண்களுடைய வாழ்க்கைக்காக மிக சிறப்பாக திட்டங்களை தீட்டியவர். அதை காட்டிலும் குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெண் சிசு கொலை மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அதுவும் மதுரை, திண்டுக்கல், தேனி, தருமபுரி, சேலம், செங்கல்பட்டு, நாமக்கல் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை ரெண்டு குழந்தை பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா மூணாவது பெண் குழந்தை பிறந்ததுன்னா அது உடனே பிறந்த உடனே அந்த சிசு அழித்ததெல்லாம் அதெல்லாம் மாற்றி உடனடியாக தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தி தொடர்ந்து பெண்களுக்கானவே திட்டங்கள், மகளிர் காவல் நிலையம், மகளிர் கமாண்டோ படை, மகளிர் முன்னேற்ற, மகளிருக்கு இருசக்கம் படிக்கணுன்றதுக்காக கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள்லாம் ஒரு வயது வயது வந்துருச்சுன்னா கல்லூரியை ப பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. ஆறாவது ஏழாவதுக்கு மேலே இதே கிடையாது. அவங்களுக்காக சைக்கிளை வாங்கி கொடுத்து சைக்கிளை வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் மாணவர்களுக்கும் அதை கொடுத்தாங்க. இப்படி அப்படி ம பெண்களுடைய வாழ்க்கையில் எல்லா வசதியும் அதை எல்லாம் செய்யணும்னு அம்மா மகளிர் சுய உதவி குழுக்களை கொண்டு வந்து செயல்படுத்தி பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்ட அந்த தலைவியினுடைய பெயரால் நேற்று மகளிர் நாளா
அம்மாவோட பிறந்த நாள்
அம்மாவுடைய பிறந்த நாள், இன்னொன்று வந்துச்சு மகளிர் தினம், மார்ச் எட்டு மகளிர் தினம் வருது.
மார்ச் எட்டு மகளிர் தினம்.
அதுக்கு முன்பாகவே இதை டாக்டர் சரவணனுக்கு தான் எல்லா புகழும் இறைவனுக்கே என்று பாடுகிறது மாதிரி இந்த புகழ் பூரா தம்பி மக்களின் மருத்துவர் தம்பி ம டாக்டர் சரவணனுக்கு தான் இந்த புகழ் பூரா. ஏன்னா பொதுச் செயலாளர் சொன்னார், பொதுச் செயலாளர் சொன்ன உடனே மதுரையில் இதை மாதிரி ஒரு விளையாட்டு போட்டியை நடத்தி இன்னைக்கு பாருங்க சுட்டரிக்கும் வெயில். எனக்கு மதுரையில தான், தமிழ்நாட்டிலே அதிகமான வெயில் மதுரையில தான். இதுலேயும் அந்த வீராங்கனையில பாருங்க ஆண்களுக்கு நிகராக விளையாண்டுகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது உற்சாகமா நம்ம அவங்க அவங்க விளையாடுறத பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் மலரும் நினைவெல்லாம் வருது. எங்களுக்கும் ஒரு காலத்தில் நாங்களும் இது மாதிரி விளையாண்டவங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த காலத்தில் பெண்கள் இந்த மாதிரி ஃபுட்பால் மேட்செல்லாம் விளையாட மாட்டாங்க. இப்போ பார்த்தா இப்போ ஃபுட்பால்லாம் பெண்களும் வந்திருக்காங்க. அதுக்கு ரவி பால் அவங்களுடைய டீம் வந்து மிக முக்கியமாக இருக்கிறது என்பது மிக மகிழ்ச்சிக்குரியது.
ஆ சொல்லுங்க, என்ன சார்?
ஓரிரு நாட்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ ஆமாம்.
வர மார்ச் ரெண்டு கூட அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதிமுக எந்த அளவுக்கு தயாரா இருக்கு? கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மற்ற இதெல்லாம் முடிஞ்சிருச்சா எப்படி இருக்கு?
இது வந்துங்க, ஒரு போருக்கு பிறப்புறதுக்கு முன்னாலேயே மன்னன் என்ன செய்வாங்களா, அந்த ப படைக்களத்தினுடைய அந்த ஆயுதங்கள்லாம் தீட்டி வீரர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து, போருன்னு வந்தாலும் சரி, போர் வரந்தா வரதோ வரலன்னாலும் சரி, அந்த போருக்கு தயாராக அதை விற்பாங்க, அதை வந்து தயார்படுத்திக்கிறவங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம், நிறைய பத்திரிகையில எல்லாம் படிச்சிருக்கோம். அந்த மாதிரி எங்கள் பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு களத்தில் வந்து கீழே இருந்து மேலே வந்ததுனால இந்த எந்த தேர்தலாக இருந்தாலும் கழகத்தில் அவங்க வெற்றி கொடி நாட்டணும்னா, கழகம் வெற்றி கொடி நாட்டணும்னா கழகத்தில் இருக்கிற களப்பணியாளர்கள், கழக நிர்வாகிகள், கழக செயல் மறவர்கள், வீராங்கனைகள் இவர்களை தயார்படுத்த வேண்டும் என்பதற்காக முதல்ல என்ன செஞ்சிட்டாங்கன்னா, புதிய நிர்வாகிகள், இளைஞர்களை ஊக்கப்படுத்துறது, வாக்குச்சாவடி முகவர்களை தேர்ந்தெடுக்க சொன்னது, இப்படி நான் தொடர்ந்து வந்து எங்களுக்கு ஆறு மாதம் முதல்லயே இதை ஆரம்பித்து ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் எங்கள் மாவட்ட செயலரை அழைத்து உட்கார வைத்து யார் யார் எவ்வளோ செஞ்சுருக்கீங்க, எத்தனை வாக்குச்சாவடி முகவர்கள் முடித்திருக்கீங்க, அதை நேரடியாக கள ஆய்வு ஆட்கள் அனுப்பிச்சு விட்டு பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லி எங்களை தயார்படுத்துறது. அதனால் இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு நாங்கள் ஏற்கனவே களத்துக்கு தயாராக பயிற்சியில் தயாராக ஆகிட்டோம், தயாராக இருக்கோம். எப்போ தேர்தல் நீ ரெண்டு மூணு நாள் எப்போ அறிவித்தாலும் சரி, தேர்தலுக்கு களத்துக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து தயார்படுத்தி விட்டார் என்பதை தெரிவிச்சுக்கலாம். சில கட்சிகள்லாம் இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி அவங்க படைத்தளபதியில் செய்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திடீர்னு அவங்க தொண்டர்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க, பூத்து கமிட்டி அமைக்கணும் வைக்கணும்னு. அதெல்லாம் என்னன்னா நம்ம இருபத்தி மூணாம் புலிகேசி சா நம்ம வடிவேலு, நம்ம வைகை புயல் வடிவேல் மாதிரி ஆயிரும். எங்கள் தலைவர் அப்படி இல்லாமல் மிக சிறப்பான முறையில் நம்ம சேர சோழ பாண்டிய மாதிரி நம்ம இமயத்திலே போய் கொடியை நாட்டி வந்த சேர போல இந்தியா முழுவதும் இல்லாமல் ஆசியா கண்டத்திலே முழுமையாக ஓரளவுக்கு கிழக்காசியா நாடுகள்லாம் கால் பதித்த சோழர்களைப் போல வர வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிடமும் வெற்றி படிக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய எடப்பாடியார் எங்களுக்கு எல்லாருக்கும் பயிற்சி கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரா எப்பா?
நம்ம எல்லாருக்கும் வருத்தம்லாம் அதுல நாங்க கூட சுண்டி கேட்கும்போது வருத்தப்படுவாங்க. இல்லை எங்களுடைய மாவட்ட நிர்வாகியில பூ ஒரு பூத்து ஒரு தொகுதிக்கு ஒரு குழு போட்டிருந்தோம், அப்புறம் பகுதிக்கு ஒரு குழு போட்டிருந்தோம். இப்படி போய் பார்க்காதவங்கெல்லாம் அதில் சரியாக வரலைன்னா அவங்கள நாங்களே நானே இது பண்ணி என்னைய வந்து மேலே இருந்து கேட்பார். ஒரு ஒரு பொதுச் செயலாளர் இந்த அளவுக்கு முனைப்பாடுறது எங்கள் இயக்கத்தை முன்னாலே அம்மா சொல்லிடுவாங்க, தலைவர் சொல்லுவாங்க, அது மாதிரி சொல்லிட்டுருவாங்க. ஆனால் இதை வந்து தொடர் நடவடிக்கையாக மற்ற தலைவர்கள் தான் பேசுவாங்க. ஆனால் எங்கள் பொதுச் செயலாளரே எங்களுக்கு ஃபோனில் போட்டு கைபேசியில் போட்டு பேசிடுவார். என்ன செஞ்சுருக்கீங்க, என்ன அந்த வா அந்த வா இது சரியில்லைன்றாங்க, இங்கே சரியில்லைன்றாங்க, எனக்கு வந்திருக்க தகவல் சரியில்லையே, நான் எல்லாரையும் போட்டு விசாரிச்சு உங்கள் சரியில்லைன்றாங்க, அங்கே ச அதை பாருங்கள், அந்த தொகுதியை பாருங்கள், இந்த தொகுதியை பாருங்கன்னு எங்களை வந்து அதில் வந்து ரொம்ப அக்கறையோடு பார்க்கணும்னு சொல்லிருக்காங்க. மாவட்ட செயலாளர் ஒரு பணியாற்ற வைத்தவர் எங்களுடைய எடப்பாடியார்.
ஆனா நேற்று எடப்பாடியாரை வந்து பாரதிய ஜனதா அண்ணா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
சார்,
இந்த எஸ்டிபிஐ கூட்டத்தில் தின்னு திருநீரெல்லாம் அழிச்சிட்டு
என்ன சொல்லுங்க,
அதாவது திருநீரை அழித்துக்
போய்
அதை அழிச்சிருக்காரு, அதுக்கு அவரை போய் பார்க்க சொல்லுங்க, அவரை வந்து பார்க்க.
கொண்டு இல்ல, அது அந்த மாநாடுக்கு தீவிரவாதிகள் நடத்திய மாநாடுன்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு.
இல்ல அவரு
அதுதான் கேட்கிறேன்.
இது ஒரு கட்சியே, அது அகில இந்திய அளவில் இருக்கிற இதனாலதான் பாரதிய ஜனதா சிறுபான்மை மக்களால் வெறுக்கப்படுகிற ஒரு கட்சியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில தலைவர்கள் அண்ணாமலை போன்றவர்கள் இருப்பதனால்தான் தமிழகத்துல இந்த இருந்து விரட்டணும். ஏன்னா இங்கே அண்ணன் தம்பியாக பாசமாக மாமன் மைத்துனன் என்று பழகி கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரர்களை மதவாதத்தை புகுத்தி இந்த மாதிரி தேவையில்லாம தீவிரவாத இயக்கம்னு சொல்லுவது மிகப்பெரிய மோசமானது. லட்சக்கணக்கான பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டாங்க, இளைஞர்கள் பெருவாரி கலந்து கொண்டாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் அதில் கடந்த அந்த நீந்தி வர்றதுக்கே ஒரு பத்து நிமிடம் ஆச்சு அந்த ஜீப்பில். அப்படிப்பட்டவங்களை அந்த மாதிரி அப்படின்னா தான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு வந்து வாய் அடக்கம் தேவை. இதே பாரதிய ஜனதா எப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
சார்,
இல்லை எங்களை எங்க எடப்பாடியார் நேற்றே அவர் சொல்லிட்டார், மாநில உரிமைக்காகவும் மாநில வளர்ச்சிக்காகவும் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார்கள். இப்போ இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை நாடாளுமன்ற முப்பத்தெட்டு பேர் உட்கார்ந்துக்கிட்டு பொம்மை போல காட்சி அளித்திருக்காங்களே, அது மாதிரி இருக்க மாட்டாங்க. எங்களுடைய உறுப்பினர்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மக்கள் நன்மைக்காக மாநிலத்தின் உரிமைக்காக அதை போராடுவார்கள், அதுக்காக களத்தில் நிற்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல சார், இந்த நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது தேசிய கட்சிகளை எதிர்த்து பண்ண வேண்டியது. அதனால நீங்க ஆளக்கூடிய பாஜக எதிர்த்து பேசுவீங்களா?
தேசிய கட்சி அது இல்லை, நீ நான் வாழ்த்தி இப்ப நீங்க கே இப்ப நீங்க பேசுனதுக்கு சொல்றேன், பிரதமர் என்ன அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் தானேங்க, அதை பத்தி இல்லை.
இல்ல பிரதமர் மோடி
களத்துக்கு வந்துட்டா நண்பனாவது இதாவது, கூட இருக்க வரைக்கும் தான் நண்பன், வந்துட்டா எதிரி எதிரி தானே.
சார், இந்த அதிமுக கூட்டணி
மாதிரி சமுதாய கட்சிகளுக்கு கூப்பிட்டு பேசி இது பண்ணியிருக்காங்க. இனி தானே பெரிய கட்சிகள்லாம் வரும்போது தானே தெரியும்.
இல்ல, தேமுதிகவும் பாமகவும் உங்கள இதை பேசிட்டு இருக்காங்கன்னு ஒரு நாள்ன்றாங்க.
அதனால ஏங்க கூட்டணியை பொறுத்தளவுக்கு எங்க பொதுச் செயலாளர் பார்த்துக்குருவாரு.
ஏதாவது முன்னேற்றம் தெரியுதா?
நீங்க ஏன் அதை கவலைப்படுறீங்க?
இல்ல, கவலைப்பட நீங்க தான் சொல்லுங்க.
ஊடகங்களுக்கு நீங்க ஊடகங்களுக்கு உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு கவலை? எங்க கூட்டணிக்கு இங்க மகா மெகா கூட்டணி அமையும்னு எங்க பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. பணிகள் நடந்து கொண்டு இருக்கு. பேச்சுவார்த்தை அவங்க திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சியில எங்களோட பேசிட்டு இருக்காங்க, பொதுச் செயலாளர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அது அது வந்து இறுதி கட்டம் வந்து தான் கணக்கு. இப்பெல்லாம் அவர் பேர் மாதிரி ஆயிட்டாரு. நீ ஒரு பேச்சாளர் மாதிரி அவரை போயிட்டு பேசிட்டே இருக்கு.
இருபத்தி ஏழாம் தேதி அதிமுக
அதாவது இந்த
ஏங்க ஆரோக்கியமானது இருக்கிறீங்களா? அப்புறம் நீங்க சும்மா கூடாது. வேற
கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு.
யாரும் சொல்லுவாங்க. இப்ப அங்க இருந்தா இங்க வந்து ஒண்ணுமில்லாம போனவங்க பேரே தெரியாம இப்ப ஒரு இது சேர்த்தாங்க. எங்க டெல்லி போய் யாருன்னே அவருக்கு பக்கத்து வீட்டுக்காரரே அவர் என்ன அதுல இருந்தாரு, அவர் எம்எல்ஏவா இருந்தாரான்னு கூட தெரியாது. எந்த காலத்துல இருந்தவர் அதெல்லாம் தேடி பிடிச்சி கொண்டு போய் சேர்க்கறத சேர்த்து இவங்க சேர்த்துட்டாங்கன்னா அதிமுகவை சிறுமைப்படுத்தணும்னா முடியவே முடியாது. இங்க அதிமுகவுல கொழுந்து விட்டு எரியிற அளவுக்கு க இளைஞர்கள் பெரு வட்டாமே இங்க சேர்ந்து காரணம் என்ன? கொரோனா மாணவர்கள் தேர்வு எழுதினா அது தவறா போயிடும், பாவம் அவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் கெட்டு கெட்டு போகும் அப்படின்னு சொல்லி தேர்வு எழுதாமே அந்த அந்த இது செகண்ட் டேர்மு இதுல எவ்வளவு மார்க் வாங்கிங்க, ஆஃப் இயர்லியில எவ்வளவு மார்க் வாங்கிருக்காங்க, அந்த எடப்பாடி அதே மாதிரி ஐம்பத்தி மூணு லட்சம் இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு நாங்க லேப்டாப் கொடுத்துருக்கோம். அப்ப நாங்க வந்து இந்த மாதிரிலாம் கொடுத்ததுனால இன்னைக்கு எங்க கட்சியில பாத்தீங்கன்னா ரெண்டு கோடியே ஆறு லட்சம் பேர் இன்னைக்கு உறுப்பினரா இருக்காங்க. இந்த கட்சியை போய் யாரோ பேசுறாங்கன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தா முடியுமாங்க? இங்க இருந்து போனவன் ஆயிரம் பேசுவாங்க, அதெல்லாம் போய் அதவே பற்றி பேசக்கூடாது கூடாது.
இல்லைங்க, கூட்டணி கூட்டணி கதவை அடைச்சிருந்தாலும் கதவை உடைச்சு வருவாங்க அப்படிங்கிறத அவர் திரும்ப திரும்ப மேடை தோறும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
யார் சொல்றாரு?
பிஜேபி அண்ணாமலை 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 கூட்டணி கதவை அடைச்சிருக்குன்னு சொன்னாலும் உங்கள்கிட்ட உள்ள எம்எல்ஏக்கள்லாம் கூட்டணி கதவை உடைச்சிட்டு எங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருவாங்க, அது இருபத்தி ஏழாம் தேதி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு.
யார யாரு அடைச்சு வச்சிருக்காங்க? அத்தைக்கு மீசம் முளைக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். அத்தைக்கு மீசம் முளைக்கும் போது நம்ம பார்த்துக்கிறோம்.
இல்ல சார், இந்த திமுக தலை எடப்பாடி சொல்லியிருக்காங்க, திமுக தலைமை வந்து அதிமுக உடைக்க பாக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல உடைக்க பா உடைக்க தமிழ்நாட்டுக்கு உரிமையை, தமிழ்நாட்டு உரிமையை அடகு வைக்கிறீங்கன்னு தான் சொல்லியிருப்பாரு ஒழிய, எங்க கட்சி வந்து இரும்பு கோட்டை மாதிரிங்க, இது எக்கு கோட்டை, இதை எவனும் உடைக்கிறதுக்கு இங்க யாரும் கிடையாது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா உருவாக்கின இயக்கம் அண்ணா திமுக. கொடி இங்கதான் இருக்கு, கட்சி சின்னம் இங்க இருக்கு. அவன் இதை விட்டுட்டு யார் போனாலும் கட்சியில இருந்து அது உதிர்ந்த இலைகள் தான். நான் ஏற்கனவே சொன்னேன், உதிர்ந்த இருக்கிற முடிகள் தான். அதை பத்தி நாங்க கவலையே படுறதில்ல. இங்க இருக்கும் தொட்டிக்கும் அழகா நாங்க பாத்துக்கிருவோம். நீங்க அங்க
சார்பில்.
உறுதி முன்னேற்ற கழகம் இதுவரை அதிமுக போட்டி சொல்லியிருக்கார், அதுக்கான பணிகளை பாருங்கன்னு சொல்லியிருக்கார். கூட்டணி பேசி எல்லாமே பொதுச்ச ஏற்றுக்கொள்வாங்க தொண்டர்களும் சரி நிர்வாகிகள்.